ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட்ல முத்துவும் மீனாவும் கார்ல வராங்க. ஹோட்டல்ல வந்து முத்து ஸ்டாப் பண்றாரு. மீனா வந்து வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வீட்டுக்கு போனா எங்க அம்மா சண்டை போடுவாங்க, அவங்கள சமாளிக்கிறதுக்காக தெம்பு வேணும், காலைல இருந்து நம்ம ஒண்ணுமே சாப்பிடல, வா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட கூப்பிட்டு போறாங்க. ரவி வந்து ஸ்ருதி கிட்ட பேசுறாரு, வா நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னால அங்க வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கசப்பான விஷயங்கள்லாம் நடக்கதான் செய்யும், அதை மறந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் இது பார்த்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸ்ருதி வந்து சொல்றாங்க, ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை முதல்ல சால்வ் பண்ணிடணும், அப்பதான் நெக்ஸ்ட் டைம் அந்த பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உங்க அப்பா பேசினது தானே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்க பண்ணது தப்பு தான், பட் உங்க அண்ணன் கை நீட்டினதும் தப்பு, நான் அங்க வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு வராங்க. விஜயா வந்து நீங்க வீட்டுக்குள்ள வரக்கூடாது, உங்களாலதான் இந்த வீட்டுல பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ இந்த வீட்டுல இருந்தனா நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்து வந்து அப்ப நாங்க இங்க இருக்கோம், நீங்க கிளம்புங்க, யோசிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அண்ணாமலை வந்து சும்மா இருடா அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. விஜயா வந்து அடமெண்டா இருக்காங்க, முத்துவும் மீனாவும் இங்க இருந்து போகணும்னு சொல்லிட்டு. முத்துவும் சரி ஓகே நாங்க இங்க இருந்து போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ட்ரெஸ் எடுத்து வைக்க சொல்லி சொல்றாங்க. Thank you.